சனிக்கிழமை நீங்க கடன் வாங்கிடுறீங்கன்னு வச்சுக்கோங்க, சனி பெருக்கிட்டே தான் போகும். அப்போ மேஷராசிக்காரங்களுடைய பிரச்சனை என்ன அப்படிங்கிறது தெரியுதா? ரொம்ப அகலக்கால் வைக்கக்கூடிய ஒரு தாட் ப்ராசஸ். விஷ்ணு வழிபாடு, பெருமாள் வழிபாடு அப்படிங்கறத வந்து இவங்க ஹைலி ஃபோக்கஸ் பண்ணுனாங்க. ரெட்ரோ ஆன்மீக நேயர்களுக்கு எனது வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போற விஷயம் என்ன அப்படின்னா, வாழ்க்கையில யாருக்கு தான் கடன் இல்லை இல்லையா? எல்லாத்துக்கும் பணம் சம்பாதிக்கணும். அட் the same time எப்படி சம்பாதிக்கிறது, இப்ப இருக்க காலகட்டங்கள்ல கடன் வாங்காம எதுவுமே எங்களால பண்ண முடியலையே அப்படிங்கிற கேள்வி அம்பானிக்கு கூட உண்டு, எல்லாத்துக்குமே உண்டு இந்த கேள்வி. அப்படி இருக்கப்போ இந்த 12 ராசிகளுக்கும் அவங்க கடந்து வரக்கூடிய அந்த வாழ்க்கை பாதைன்னு வரப்போ அட் எனி காஸ்ட் ஏதோ ஒரு சுச்சுவேஷன்ல கடன் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது வந்துடும். அப்படி பாக்குறப்போ நான் ஜோதிடம் பார்த்ததுல இருந்து என்னுடைய அனுபவத்துல ஒவ்வொரு ராசிக்காரங்க என்னென்ன மாதிரியான ஒரு விஷயத்துக்கு காரணமா அவங்க வந்து கடன் வாங்கினாங்க, எப்படி அவங்க அதுல இருந்து மீண்டாங்க அப்படிங்கிறத வச்சு நான் இந்த 12 ராசிகளுக்கு எப்படி அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்றேன். என்ன தெய்வத்தை வழிபாடு பண்ணணும், எப்படி அந்த கடன்கிற விஷயத்துல இருந்து எப்படி வெளியே வரணும் அப்படிங்கிறத பத்தி நம்ம இங்க பார்ப்போம். மேஷ ராசிக்காரங்களுக்கு ஜென்ரலாவே எல்லாமே பிரம்மாண்டமா பண்ணி பார்க்கணும் அப்படிங்கிற ஆசை, ஆர்வம் ரொம்ப அதிகம். அப்போ இவங்களுக்கு வந்து அந்த இளங்கன்று பயமறியாது அப்படிங்கிறது தான் மேஷ ராசி. அந்த துணிச்சல் அப்படிங்கிறது வந்து கையில எதுவுமே இல்லாம வித் ஜீரோ வேல்யூவோட ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படின்னா மேஷராசியால அதை செய்ய முடியும். போக போக பாத்துக்கலாம் அப்படின்னு அந்த டெஸ்டினேஷன் என்னங்கிறது அவங்க தாட் ப்ராசஸ்ல இருந்தாலும் அது எப்படி நடக்க போகுது அப்படிங்கிறதே அவங்களுக்கு தெரியாது. இப்போ எனக்கு ஒரு மேஷ ராசியில ஒரு கிளைண்ட் இருந்தாங்க. இவங்களுக்கு நான் என்ன சொல்யூஷன் கொடுத்தேன், அது உங்களுக்கும் எப்படி பொருந்தும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஏன்னா பொதுவாகவே ஒரு மேஷ ராசி ஆண், ஒரு மேஷ ராசி பெண் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோம் அப்படின்னா இவங்க ரெண்டு பேர்த்தோடைய ஒரு லைஃப் ஸ்டைல் பேட்டர்ன் அப்படிங்கிறதே கொஞ்சம் டிஃபர் ஆகும். இப்போ ஒரு ஆண் ஒரு மேஷ ராசியில இருந்து வந்தார். அவர் பாத்தீங்கன்னா ரொம்ப ஹைலி ஃபேமிலி ஓரியன்டான ஒரு ஆள், ஆனா பயங்கரமான ஒரு வெகுளி. அவர் வந்து அவருடைய ஃபேமிலி மெம்பர்ஸையே நம்பி இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அதாவது அவங்க அக்காவை ரொம்ப நம்புவாரு. அவங்க ஃபேமிலியில யாரெல்லாம் வெல் டு டூவா இருக்காங்களோ தன்னை அப்படி கம்பேர் பண்ணிக்குவாரு. ஆனா இவருடைய லெவல் அப்படின்னு பாக்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவர் ஸ்கூல் கூட கம்ப்ளீட் பண்ணல. ஓகே, படிப்பு ஒரு பக்கமா இருந்தாலும் தொழில் அவர் எப்படி இருந்தாரு அப்படின்னு பாக்குறப்ப தொழில்லையும் பாத்தீங்கன்னா அவங்க அப்பாவுடைய பிஸ்னஸை வந்து கொஞ்சம் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாரு. அவங்க அப்பா வந்து மெஷினரி சம்பந்தப்பட்ட சில பிஸ்னஸ் அப்படிங்கிற மாதிரி அந்த ஃபேமிலியில பார்த்துட்டு இருந்தாங்க. இந்த மெஷினரி பிஸ்னஸ் நான் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணாரு அப்படின்னா, முழுசா தொழில் கத்துக்கிட்டாரா அப்படின்னா அது அவருக்கே வெளிச்சம். அவர் என்ன பண்ணுவாரு, எல்லா மிஷினரிஸும் பார்த்து வச்சுட்டு பெரிய பெரிய கம்பெனிஸ்ட போயிட்டு டீல் பேசுற வேலையெல்லாம் அவருக்கு இருக்கும். இந்த மெஷினோடைய காஸ்ட் இந்த மாதிரி அப்படின்னு. ஆனா அவருடைய பாக்கெட்ல பாத்தீங்கன்னா 10 ரூபாய் தான் இருக்கும். அந்த 10 ரூபாய் வச்சுட்டு அவர் பேசுறதெல்லாம் கோடியிலேயே தான் இருக்கும். இந்த டைம்ல எப்படி இருக்கும்னா, இவர் ஒவ்வொருத்தங்களையும் கம்பேர் பண்ணிட்டே இருக்கிறார் இல்லையா, அதாவது கம்பேர் இந்த சென்ஸ் லாபியிங் மாதிரி பண்ணுவாரு. பெரிய ஆட்களை கூட்டிட்டு வந்து இந்த மிஷினரி வாங்க வைக்கிறதுக்கு அப்படிங்கிற அந்த ஆட்களை எல்லாம் காட்டுறப்போ இவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா கடன் வாங்க ஆரம்பிச்சார். பெரிய பெரிய கடன், சாதாரண கடன்லாம் இல்லை. கேட்குறவங்களுக்கு இவர்கிட்ட அந்த பிஸ்னஸ் பண்ண வரவங்களுக்கு எப்படி இருக்குன்னா, ஏதோ பயங்கரமா நாலேஜான ஒரு ஆளா இருப்பார் போல அப்படின்ட்டு நம்பி வருவாங்க. இவர் என்ன பண்ணுவாரு, அந்த மெஷினரியை சேல் பண்ணணும் அப்படிங்கறக்காக இன்னும் ஒரு இடத்துல இருந்து கடன் வாங்குவார். எப்படின்னா அந்த மெஷினை கம்மி விலைக்கு வாங்கி இந்த பக்கம் பெரிய விலைக்கு வித்தரலாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்ல இவர் என்ன பண்ணுவாரு, அதோடைய விளைவுகள் என்னன்னு அவர் யோசிக்கவே இல்லை. அவர் என்ன பண்ணுவாரு, ஒரு 4 லட்சம் 5 லட்சம் சாயங்காலம் கொடுத்துட்றேன், காலையில கொடுத்துட்றேன், இப்படிலாம் சொல்லி அவர் வந்து வாங்கி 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 ஒரு பாயிண்ட் ஆஃப் டைம்ல அந்த பிஸ்னஸே நடக்கவே இல்லை. ஏன் அப்படின்னா மைண்டை வந்து மல்டி டாஸ்கிங் இருக்கக்கூடிய ஒரு மைண்டு. அப்போ மேஷராசிக்காரங்களுடைய பிரச்சனை என்ன அப்படிங்கிறது தெரியுதா? ரொம்ப அகலக்கால் வைக்கக்கூடிய ஒரு தாட் ப்ராசஸ். முக்கியமா பெரும்பாலான ஆண்களுக்கு இது வந்துருது. அதாவது பிஸ்னஸ் பண்ணணும் அப்படிங்கிறப்போ அந்த ஒரு தெளிவு இல்லாம, அந்த ஒரு மெச்சூரிட்டி லெவல் இல்லாம வரப்போ இன்னுமே கிட்டத்தட்ட ஒரு 15 வருஷமா அவர் அதே பேட்டர்னையே ஃபாலோ பண்ணிட்டே இருந்திருக்கிறாரு. இதே பேட்டர்ன் ஃபாலோ பண்ணி ஃபாலோ பண்ணி பயங்கரமா கடன்பட்டு ஃபேமிலியெல்லாம் கிட்டத்தட்ட அவரை மதிக்காமையே போயிட்டாங்க. ஆனா அந்த ஹெல்பிங் டெண்டன்சி மட்டும் அவர்கிட்ட போகவே இல்லை. இந்த தருணத்துல தான் அவர் வந்து என்கிட்ட ஜோதிடம் பார்க்க வந்தார். இந்த மாதிரி இவ்வளோ கஷ்டமா நான் இருக்கேன், இந்த மாதிரி ஒரு கடன் பிரச்சனையிலேருந்து நான் எப்படி வெளியே வர்றது அப்படின்னு கேட்குறப்போ திரும்ப அவர் எப்படி கேட்குறாருன்னா, இன்னும் வேற என்னெல்லாம் நான் மெஷினரிஸ் வாங்கலாம், இன்னும் நான் வேற எங்கெல்லாம் நான் கடன் வாங்கலாம் அப்படின்னு கேட்குறாரோ தவிர்த்து இந்த கடனெல்லாம் நான் எப்படி அடைக்கிறதுன்னு அவருக்கு கேட்க தெரியல. அப்படி இருக்கப்போ அப்போ அவருக்கு நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பேச்சு திறமை இருக்கு. அதே போல முதல்ல சிவன் ஸ்தலங்களுக்கு முதல் போங்க. சிவன் ஸ்தலங்கள்ல போய் முதல் அமைதியா உட்கார்ந்து தியான முறைப்படி முதல் தியானம் பண்ற மாதிரி நீங்க உட்காருங்க. பழைய சிவன் கோயிலுக்கெல்லாம் போய் நந்தீஸ்வரர்கிட்ட போய் உட்காந்துருங்க அப்படின்னு சொன்னேன். திருவண்ணாமலைக்கு போயிட்டு வாங்க. திருவண்ணாமலையில போய் உட்கார்ந்து அமைதியா சிந்திங்க, உங்களை சுத்தி என்ன நடக்குது அப்படிங்கிறத நீங்க பாருங்க அப்படிங்கிறப்போ அவருக்கு அந்த நிதானம் ஃபர்ஸ்ட் வரல. அவர் என்ன சொல்றாரு, நான் இவ்வளோ பணம் இதுல இருக்கேன், யார் எனக்கு கடன் கொடுப்பாங்க, யாருக்கிட்ட போனா எனக்கு கடன் கிடைக்கும்னு மட்டும் சொல்லுங்க. யாரையாவது அவர் நம்பிக்கிட்டே இருக்கிறாரு, நம்புறாரோ தவிர்த்து தன்னை நம்ப மாட்டேங்கிறாரு. இப்ப நான் என்ன சொல்றேன், முதல் நீங்க நிதானத்துக்கு வரணும். உங்களால அட் அ டைம்ல எத்தனையோ லட்சங்கள் கடன் ஆயிடுச்சு அவருக்கு. இன்னும் சொல்ல போனா ஸ்டில் அவர் பாக்கெட்ல பணமே இல்லை. அப்படிங்கிறப்போ எப்படி அவரால் கடன் அடைக்க முடியும்? இன்னும் கடன் வாங்குறது தான் மெத்தடு தான் அவர் யோசிக்கிறார். அப்ப நான் என்ன சொல்றேன், அவருக்கு எவ்வளவு கான்டாக்ட்ஸ் நீங்க கெயின் பண்ணியிருந்தீங்க, இத்தனை கான்டாக்ட்ஸை வச்சு எவ்வளோ பெரிய ஒரு லாபிங் பிஸ்னஸ் வாயிலேயே பேசி உங்களால் செய்ய முடியும். மேஷராசிக்காரங்களுக்கு வந்து பேச்சு திறமை ரொம்ப அதிகம். இவங்களுக்கு வந்து கவர்மெண்ட்டோட கான்டாக்ட்ஸ் ஈஸியாக எல்லா கேட்டகரி ஆட்கள் கூடயும் பழகுற கான்டாக்ட்ஸ், அதாவது பெரிய ஆள் சின்ன ஆளுன்னு இல்லாமல் எல்லாத்துக்கிட்டையும் ஈக்குவலாக ஒரு பழகக்கூடிய ஒரு பழக்க வழக்கத்திலேயே இவங்க இருப்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு க்ளோஸ்னஸ், டக்குன்னு பேசிடுற ஒரு அமைப்பு அவர்கிட்ட இருந்தது, ஒரு கம்யூனிகேஷன் ஸ்கில். அப்படி இருந்தப்போ அவர்கிட்ட நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, இந்த மாதிரி சிவன் கோயிலில் போய் வேண்டுங்க, அதே மாதிரி மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போயிட்டு மதுரைக்கு போங்க, மதுரைக்கு போய் மீனாட்சி அம்மன் கோயிலில் இருந்து நல்ல புத்தி வரணும் அப்படிங்கிறத முதல் நீங்கள் வந்து வேண்டுதல் பண்ணணும். எனக்கு புத்திக்கு என்னங்க குறைச்சல், எனக்கு வந்து இவ்வளோ பிளான்ஸ் இருக்குது. பிளானிங் யார் வேணாலும் பண்ணலாம், டெசிஷன் எப்படி எடுக்கிறோம், அதை எப்படி நம்ம விவரமாக கொண்டு போகிறோம்னு ஒன்று இருக்கு இல்லையா? புதன் அப்படிங்கிறது சரியாக இருக்கணும், நிதானம் அப்படிங்கிறது சரியாக இருக்கணும் மேஷராசிக்கு. இப்போ அவர் என்ன பண்ணிட்டு இருக்கிறாரு அப்படின்னா, இத்தனை கான்டாக்ட்ஸ் எல்லாம் இருந்தது இல்லையா, இப்போ இவங்க ரெண்டு பேரையுமே வெறும் பேச்சிலேயே கனெக்ட் பண்ணி கனெக்ட் பண்ணி அவங்க பெரிய பெரிய ஆட்கள் அவங்க பிஸ்னஸ் பண்ணிக்குவாங்க. நீங்கள் கமிஷன் பிஸ்னஸ்குள்ளே போய் கொஞ்சம் கொஞ்சமாக, அதாவது கடன் உங்களால் அடைக்க முடியாது, ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக செட்டில் ஆக முடியும். பாக்கெட்டில் பணம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து உங்களால் பார்க்க முடியும் அப்படின்னு இவர் ஒரு கேட்டகரி. இவர் வந்து மேஷத்தில் இருக்க ஒரு மேல். இதே இது ஒரு ஃபீமேல் ஒருத்தங்க இருக்காங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்களும் மேஷராசி, பரணி நட்சத்திரம். அவங்களுடைய வாழ்க்கை அப்படின்னு பார்க்குறப்போ சின்ன வயசுலயே, அதாவது ஒரு 16-17 வயசுலயே அவங்க வந்து பிஸ்னஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்குள்ள அவங்க வந்துட்டாங்க. தானே சொந்தமாக தனக்கு தெரிஞ்ச ஒரு ஆயில் எப்படி பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஆயில் பிஸ்னஸ்ல ஒன்று ஸ்டார்ட் பண்ணாங்க. இப்போ அவங்களுடைய ப்ராப்பர்ட்டி மதிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 200 கோடி ரூபாய். அதாவது ஒரு 25 வருஷமா ஒரு உழைப்பு. ஆனா அவங்களும் கடன் வாங்கினாங்க. கடன் வாங்காம எந்த வேலையுமே அவங்களுக்கு நடக்கல. எப்படி அவங்க ஆரம்பிச்சாங்கன்னா, ஒரு 900 ரூபாய், அதாவது 1990ன்னு வச்சுக்கோமே, அந்த டைம்ல 900ங்கிறது பெரிய அமௌண்ட் இல்லையா? 900 ரூபாயை 900 ருபீஸை வாங்கிட்டு, அதாவது ஒரு ஆள்கிட்ட 900 ருபீஸ் வாங்க முடியல, அங்கங்கே அங்கங்கே எல்லாத்துக்கிட்டையும் ஒரு 900 ருபீஸ் வாங்கிட்டு வந்து அந்த எண்ணெய் காய்ச்சறதுக்கான மூலிகைகள், அந்த பாத்திரம், இது எல்லாம் வாங்கிட்டு வந்து அவங்களும் அவங்களுடைய 7 வயசு 8 வயசு பையனும், இவங்க ரெண்டு பேர் மட்டும்தான் அந்த வேலையை ஆரம்பிக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேர் இந்த வேலையை கை காய்ச்சுற அளவுக்கு, அதாவது கை காப்பு காய்ச்சுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த அளவுக்கு காப்பு காய்ச்சி அவங்க அந்த வேலையை பண்றாங்க. ரொம்ப சிரமப்பட்டு தான் அவங்க அந்த ஆயில் பாட்டிலை வந்து விற்க போறாங்க. அப்போ அவங்களுடைய கணவர் வந்து அவங்கள ரொம்ப இல்ட்ரீட் பண்றாரு, ரொம்ப மட்டப்படுத்துறாரு. இந்த எண்ணெயெல்லாம் யார் இந்த காலத்துல வாங்குவா அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது 90கள்ல நான் சொல்றேன். அந்த டைம்ல இவங்க ஒவ்வொரு வீட்டு கதவா தட்டி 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 அந்த எண்ணெயை மார்க்கெட்டிங் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. எப்படியோ ஒரு மாசம் கூட ஆகல, அந்த 900 ரூபாயை அவங்க சேர்த்திட்டாங்க. அந்த அளவுக்கு அவங்க ஹார்ட் ஒர்க். இம்மீடியட்டா என்ன பண்றாங்கன்னா, 900 ரூபாயும் போய் கொடுத்து அவங்க கடன் அடைக்கல. அவங்க என்ன பண்றாங்க, பிச்சு பிச்சு எல்லாத்துக்கும் கொஞ்சம் வட்டியோட சேர்த்து அவங்க கொடுக்குறாங்க. யாரெல்லாம் அவங்களுக்கு பணம் கொடுத்தாங்களோ பாதியா பிரிச்சு கொடுத்து அவங்கள்ட்ட போய் என்ன சொல்றாங்கன்னா, இந்த ஆயிலை நான் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கேன், நீங்களும் இந்த ஆயிலை வித்துருங்க, உங்களுக்கும் இதுல லாபம் வரும், அதுல இருந்து நான் கொடுக்க வேண்டிய கடனை நீங்க கழிச்சுக்கோங்க அப்படின்னு அவங்க சொல்லி கடன் கொடுத்தவங்களையே பிஸ்னஸ் பர்சனாவே அவங்க ஆக்கிடுறாங்க. இது ஒரு மேஷராசி பெண் இந்த வேலையை அவங்க பாக்குறாங்க. ஸோ இப்படியே அவங்களோட லைஃப் ஜேர்னி போகுது. பியூட்டி பார்லர் வைக்கிறாங்க, பியூட்டி பார்லரும் நல்லா தான் போயிட்டுருக்கு. ஒரு பாயிண்ட் ஆஃப் டைம்ல ஃபேமிலியில் சில இஷ்யூஸ் வருது, பண பிரச்சனைகள் வருது. அவங்க ஹஸ்பண்ட்னால ஒரு பெரிய ஒரு கடன் பிரச்சனை, அவங்க ஹஸ்பண்ட் வாங்கின கடன் வாங்கின இடத்துல இவங்க ஒரு பெரிய கடன் பிரச்சனையில போய் இவங்க மாட்டுறாங்க. அதாவது பல லட்சங்களுக்கு போய் மாட்டுறாங்க. சம்பாரிச்ச எல்லா விஷயத்தையும் ஒரு நொடியில இழக்கக்கூடிய ஒரு தருணத்துல போய் அவங்க சிக்கிறாங்க. ஸோ ஒரு பாயிண்ட் ஆஃப் டைம்ல திருப்பி அதே மாதிரி ஒரு கடன் பிரச்சனையில அவங்க மாட்டி அவங்க என்ன பண்றாங்கன்னா, அவங்களுக்கு இருந்த ஒரு கான்டாக்ட்ஸ் இருந்தது இல்லை, இதுல தான் நீங்க கம்பேர் பண்ணி பார்க்கணும் அந்த மேலுக்கும் அந்த ஃபீமேலுக்கு இருந்த டிஃப்ரென்ஸ். இந்த ஃபீமேல் மேஷராசி என்ன பண்றாங்க, அந்த கான்டாக்ட்ஸ்ல வச்சு ஒரு ஒரு அந்த வட்டிக்கு விடுவாங்க இல்லையா, ஒரு நார்த் இந்தியன்ஸ், அந்த குஜராத்தி மாதிரி, அவங்களுக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. ஃபோன் அடிச்சு எனக்கு 50 லட்சம் வேணும் அப்படின்னு சொல்லி அவங்க கேட்குறாங்க. கேட்குறப்போ அவங்க கையில ஒரு நயா பைசா கிடையாது. அந்த 50 லட்ச ரூபாயை வாங்கி அவங்க வந்து அந்த கடன் அடைக்கல, திருப்பவும் அந்த பிஸ்னஸை செட் பண்ணி இப்படியே அவங்க லைஃப் பேட்டர்ன் போகுது. அப்போ இவங்களுடைய சூக்ஷ்மம் என்ன அப்படின்னு பார்க்குறப்போ ஸ்ட்ராங்காக தெய்வத்தை அப்படிங்கிறது பிடிச்சிக்கிட்டாங்க. அதாவது விஷ்ணு வழிபாடு, பெருமாள் வழிபாடு அப்படிங்கிறத வந்து இவங்க ஹைலி ஃபோக்கஸ் பண்ணுனாங்க. இவங்களுக்கும் வந்து பயம் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம். ஏன் அப்படின்னா இவங்க வந்து என்கிட்ட வந்து எப்போவுமே ஹாரோஸ்கோப்புங்கிறது கொஞ்சம் வருஷமாகவே என்கிட்ட வந்து கேட்டுகிட்டே தான் இருப்பாங்க. இப்போ இந்த ஒரு சுச்சுவேஷனாக இருக்குது, என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறப்போ remedies மட்டுமே கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அப்போ நான் சொல்லுவேன், இந்த கோயிலுக்கு போங்க, அந்த கோயிலுக்கு போங்க, எந்த கோயிலுக்கு போங்க அப்படின்னாலும் போயிடுவாங்க. அதாவது ஒவ்வொரு சுச்சுவேஷனுக்கும் ஒவ்வொரு கோவில்கள் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. அவங்களுக்கு வந்து வீசா இஷ்யூ வந்தப்போ நான் வந்து விசா கணபதிக்கு போயிட்டு வாங்க அப்படின்னு சொன்னப்போ ஹைதராபாத் போயிட்டு வந்தாங்க. அப்புறம் ரொம்ப பால்பிட்டேஷனாக இருக்குது அப்படிங்கிறப்போ திருவண்ணாமலை போயிட்டு வருது. அதாவது தெய்வத்துக்கிட்ட நம்ம போயிட்டு மட்டும் வர்றது பத்தாது, அதோடைய எக்ஸிக்யூஷன் என்ன அப்படிங்கிறத பார்க்கணும். இப்போ இவங்க கிட்ட எப்படி பணம் தங்குச்சு, அவர்கிட்ட எப்படி பணம் தங்காம போச்சு அப்படிங்கிறப்போ தெய்வ வழிபாட்ட கடமைகள் அப்படிங்கிற மாதிரி இருக்கக்கூடாது. ஃபோக்கஸ் ஒரு விஷயம்னா ஒரு விஷயம் ஃபோக்கஸ். அந்த மேஷராசியில இருக்க ஆண் எப்படி இருந்தாரு, அவருடைய ஃபோக்கஸ் ஷேட்டர்டா இருந்தது, செதறி கிடந்தது. இந்த ஃபீமேலோடைய மேஷராசி இவங்களுடைய ஃபோக்கஸ் எப்படி இருந்ததுன்னா ஒண்ணுன்னா ஒண்ணு பொருள் உற்பத்தி, பல பொருள்கள் உற்பத்தி பண்ணிட்டாங்க. இப்போ அவங்களுடைய உற்பத்தி விகிதம் எத்தனை அப்படின்னு பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு 300 பொருட்களுக்கு மேல உற்பத்தியாளராகி அவங்க ஸ்டாண்டர்டைஸா இருக்காங்க. இன்னும் கடன் வாங்கி தான் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா அந்த கடனை அடைச்சுக்கிட்டும் இருக்காங்க. ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கா விஷ்ணு வழிபாடு, கிருஷ்ணர் வழிபாடு அப்படிங்கிறதுல ரொம்ப ஸ்ட்ராங்கா ஃபோக்கஸ் பண்ணி அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க வீட்டுல தெய்வம் வாழ்றதாவே அவங்க நினைக்கிறாங்க. அவங்களுக்கு நான் சொன்ன பரிகாரம் என்ன அப்படின்னா, திருப்பதிக்கு யாரையாவது கூட்டிட்டு போகணும். அவங்க இவங்களுடைய சொந்த செலவுல, இந்த மேஷ ராசிக்காரங்க உங்களுடைய சொந்த செலவுல, அதாவது இப்போ சனி ராசி சம்பந்தப்பட்டவங்களா இருக்காங்க இல்லையா, இவங்களை அதாவது பூமி நிலராசி சம்பந்தப்பட்டவங்க, இவங்களையெல்லாம் வந்து சொந்த செலவுல திருப்பதிக்கு கூட்டிட்டு போகணும். அதாவது அவங்க டிராவலிங்ல இருந்து முடிச்சு வர வரைக்கும் நீங்க கொடுக்குற காணிக்க கூட அவங்க வாங்கி போடணும். அப்படி போடுறப்போ உங்களுக்கு புண்ணியம் பன்மடங்கா வந்து சேரும், அவங்களுக்கு உங்க மூலியமா புண்ணியம் வந்து சேரும். இதுதான் வந்து அவங்களுக்கு நான் சொன்ன பிராய்ச்சித்தம். பொதுவாகவே எல்லா ராசிக்காரங்களுக்கும் சொல்ற விஷயம் என்ன அப்படின்னா, யார் கடன் வாங்கியிருந்தாலும் சரி, என்ன ராசிக்காரங்க கடன் வாங்கியிருந்தாலும் சரி, விநாயகரை போய் பிடிச்சிக்கணும். ஏன்னா அவர் தான் ஆதி கடவுள் இல்லையா? விநாயகரை வழிபாடு பண்ணி அவரையே சொல்யூஷன் கொடுக்க வைக்கணும். நீங்க தான் எனக்கு சரணாகதி அப்படின்ட்டு விநாயகருக்கு ஒரு தேங்காய் உடைச்சு வழிபாடு பண்றது, இந்த மாதிரி வழிபாடு முறைகள்லாம் பண்ணி விநாயகரை வழிபட்டா மட்டும் இங்க கடன் அடைஞ்சிருமா அப்படிங்கிறது இல்லை. அவருடைய அந்த பிளெஸ்ஸிங்ஸ் அப்படிங்கறத நீங்க எடுத்துக்கணும். அது போக முக்கியமா சந்திராஷ்டமம் வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு என்னைக்கு சந்திராஷ்டமம், எல்லா ராசிக்கா எல்லா நட்சத்திரக்காரங்களுக்குமே வந்து ஒரு 2.5 நாள் சந்திராஷ்டமம் அப்படிங்கிறது இருக்கும். உங்களுடைய சந்திராஷ்ட காலங்கள்ல எதுவுமே பண்ணாம, அதாவது எதுவும் பண்ணாமங்கிறது முடிவுகள் எடுக்காம, கடன் வாங்கணுங்கிற எண்ணம் இல்லாம, சந்திராஷ்டமம் அன்னைக்கு கடனை அடைக்கவும் வேணாம், கடனை கொடுக்கவும் வேணாம், வாங்க போகவும் வேண்டாம், அந்த நேரத்துல முடிவும் எடுக்க வேண்டாம். சந்திராஷ்டம காலங்கள்ல கடன் வாங்கினாலோ கடன் கொடுத்தாலோ கடன் அடைப்பது மிகவும் கடினம், ரொம்ப கஷ்டத்துல போயிடுவீங்க. சந்திராஷ்டமம் தெரியாம நாங்க சந்திராஷ்டமத்துல கடன் வாங்கிட்டோம், எங்களுக்கு தெரியலையே, அன்னைக்கு எங்க நட்சத்திரம் விதி அப்படிதான் பண்ணும். அன்னைக்கு நீங்க கடன் வாங்க போற நேரத்துல சப்போஸ் ஒரு லோன் அப்ளை பண்ணிருக்கீங்க, எனக்கு அன்னைக்கு போய் நான் பேங்க்குக்கு போகணும், அன்னைக்கு உங்களுக்கு சந்திராஷ்டமம் போகாதீங்க, அலைச்சல் ஜாஸ்தியா இருக்கும், அந்த கடனை அடைக்கவே முடியாது. சரி இன்னைக்கு நான் லோன் அடைக்க போற நாள், இன்னைக்கு எனக்கு சந்திராஷ்டமம், போகாதீங்க. திரும்ப அங்கேயும் ஏதாவது ஒரு அலைச்சலோ இல்லை ஏதாவது ஒரு எக்ஸ்ட்ரா இன்ட்ரெஸ்டோ இல்லை கட்ட முடியாம போற சூழ்நிலையோ இல்லை மீண்டும் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை ஏதோ ஒண்ணு சந்திராஷ்டமம் நம்மளுக்கு பண்ணி விட்டுரும். அதனால முடிஞ்ச அளவுக்கு சந்திராஷ்டம காலங்கள்ல அமைதியா இருந்துக்கிறது நல்லது, தெய்வ வழிபாடோடு இருந்துக்கிறது நல்லது. எதற்காக கடன் வாங்குறோம், வீண ஆடம்பரத்துக்கு வாங்குறோமா, கால்குலேட்டிவா இருந்து சிக்கனமா இருக்க பழகிக்கிட்டீங்க அப்படின்னாலே யாருமே கடன் படணும் அப்படிங்கிறது கிடையாது. கடவுள் நம்மளுக்கு எல்லாத்துக்குமே யார் யாருக்கு எப்படி எப்படி படியளந்து கொடுக்கணுமோ அப்படி கொடுத்துக்கிட்டே தான் இருப்பார். ஆசை படப்படதான் கடனுக்குள்ள போய் நம்ம விடுவோம். ஆசை ஆபத்து அப்படின்னு சொல்லி நான் இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன்.